இது இந்த காலராத்திரியோட விசேஷமே வெளிச்சத்துக்கு பின்னால் இருக்கும் இருட்டும் அவளே. அப்போ 24x7 தெய்வீகத்தினுடைய கனெக்ஷனை நமக்கு உணர்த்துபவள் காளி. அதனால தான் நம்ம நிறைய இடங்கள்ல காளியை பயங்கர பெரிய உருவமாக வர்ஷிப் பண்றோம். காளியை வந்து பயப்படுறோம், ஏன்னா அவ இருட்டு, அதனால. பட் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருட்டிலும் நமக்கு துணை இருப்பவள் தான் காளி. இந்த காலராத்திரின்னு சொல்லப்படக்கூடிய காளிகா தேவி கையில 4 கரங்கள்ல ஒரு கரத்துல வஜ்ராயுதத்தை வச்சுட்டு இருக்கா. வஜ்ரம்ங்கிறது மின்னல் இருக்குல்ல, அந்த வேகம். ஸோ இவ மின்னல் மாதிரி ஒளியையும் தரக்கூடியவள். ராத்திரி இருட்டுல மின்னல் அடிச்சதுன்னா அதான் காலராத்திரின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த மின்னல் வேகத்துல ஓடி வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய மின்னல் எவ்வளவு செகண்ட்ஸ், இவ்வளவுதான். அந்த செகண்டுக்குள்ள அவ ஓடி வந்து நிக்கிறேனா அப்படின்னு சொல்வாளாம். அப்பேற்பட்ட அந்த காலராத்திரி தான் 7வது நாளான நவராத்திரியில கொண்டாடுறோம்.